Hi friends,
hi friends, இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போகிறோம்?
எல்லாருக்கும் வணக்கம் சொன்னியா?
எல்லாருக்கும் வணக்கம்.
எல்லாம் எப்படி இருக்கீங்க?
எல்லாம் எப்படி இருக்கீங்க?
இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போகிறோம்?
இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போகிறோம்?
நீங்கள் எல்லாம் கேட்ட
நீங்கள் எல்லாம் கேட்ட
Home tour video தான் பார்க்க போகிறோம்.
Home tour video தான் பார்க்க போகிறோம்.
வாங்க வீட்டுக்குள்ளே போகலாம்.
வாங்க வீட்டுக்குள்ளே போகலாம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு Home tour video தான் பார்க்க போகிறோம். நாங்கள் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ரயில்வே குவார்ட்டர்ஸில் தான் இருந்தோம். உங்களுக்கு நல்லாவே ஏற்கனவே ஆல்ரெடி நான் வீடியோஸ்லாம் போட்டிருக்கேன். ஏன் அதுலேருந்து நாங்கள் வந்தோம் அப்படின்னா, குவார்ட்டர்ஸ்லாம் வந்து ரொம்ப வருஷம் ஆனதுனால அது ரொம்ப வந்து சேதாரமாகிடுச்சு. மழை பெஞ்சா ஒழுகுறது, அங்கங்கே இடிஞ்சு விழுற மாதிரி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே காலி பண்ண சொல்லிட்டாங்க. இது வேலையில் இருக்கிறதுனால இப்போ ரயில்வே குவார்ட்டர்ஸில் இருக்கணும் அப்படின்னா நம்ம வந்து விருத்தாச்சலத்தில் வந்து ரயில்வே குவார்ட்டர்ஸ் இருக்குன்னு சொன்னாங்க. நம்ம அதுக்குள்ளேயே வந்துட்டு நம்ம வடலூரில் கடை பார்த்ததுனால அங்கேருந்து விருத்தாச்சலத்துலேருந்து இங்கே வடலூருக்கு வர்றது ரொம்ப கொஞ்சம் சிரமமாக இருந்துச்சு. அதனால் ஹோட்டல் இருக்க இடத்துலேயே கொஞ்சம் ஏதாவது ஒரு சின்ன வீடு வாடகை கிடைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வாடகை எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இப்போ ஒரு வீடு பார்த்துருக்கோம். இப்போ அந்த வீடு தான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வந்து நம்ம வீட்டில் வந்து ஒரு மாடி வீட்டில் தான் இருக்கோம். மாடியில் ஃபஸ்ட்டு ஃப்ளோரில் இருக்கோம். கீழே வந்து ஹவுஸ் ஓனர் இருக்காங்க, கீழே ஒரு அக்கா வீட்டில் வாடகை இருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா உள்ள என்ட்ரன்ஸ் ஆனவுடனே ஒரு சின்ன குட்டி பால்கனி இருக்கும். அங்கே நாங்கள் துணி காய போட்டுக்கிறது எல்லாமே பண்ணுவோம். வாங்க இப்போ வீட்டு உள்ளே போகலாம். இந்த வீட்டில் அவ்வளோதான். வாங்க, இது பார்த்தீங்கன்னா வந்துட்டு வீடு வந்து நான் அவ்வளோ வந்து நீட்டாக வச்சுக்கணும்னு சொல்ல முடியாது. ஏன்னா நான் ஹோட்டலுக்கு போயிட்டு வர்றதுனால ஏதோ என்னால் முடிஞ்ச அளவுக்கு அப்பப்போ கொஞ்சம் கொஞ்சம் க்ளீன் பண்ணுவேன். எனக்கு டைம் கிடைக்காது, வந்தால் படுத்து தூங்குறதுக்கு டைம் கரெக்டாக இருக்கும். எந்திரிச்சு அப்பப்போ கொஞ்சம் முடிஞ்சால் க்ளீன் பண்ணுவேன். இப்போ எல்லாம் கேட்டதுனால உடனே சரி ஓகே போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ எடுத்துகிட்ருக்கோம். இது ஃபஸ்ட்டு என்ட்ரன்ஸ் ஆனவுடனே ஒரு பெரிய ஹால் இருக்குது. ஹாலில் வந்துட்டு டிவி ஸ்டாண்ட் இருக்குது, அது யூஸ் பண்ணிகிட்ருக்கோம். அதுக்கப்புறம் வந்து கீழே பார்த்தீங்கன்னா எங்கள் நாத்தனார் பொண்ணு இங்கே தங்கியிருக்காங்க, அவங்களோட திங்ஸ் இங்கே இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே இந்த ஒரு சின்ன ஸ்லாபில் வந்து நாங்கள் வந்து சாமி ரூம்லாம் சாமி ஃபோட்டோலாம் வச்சு அதை செட் பண்ணியாச்சு. இது வந்து ஸ்நாக்ஸு, பாப்பாவுக்கு பிஸ்கட் இதை வைக்கிறதுக்கு. இது வந்து பவுடர், சீப்பு அது மாதிரிலாம் இங்கே வச்சு யூஸ் பண்ணிப்போம். மேலே இந்த சாமி சிலை வந்து எங்கள் சார் வந்து நான் ஒர்க் பண்ணும்போது எங்கள் சார் கொடுத்த கிஃப்ட்டு சரஸ்வதியும் சாய்பாபா சிலையும். அதை நான் இந்த வீட்டுக்கு வந்தோடனே தான் எடுத்து ஓப்பன் பண்ணி வச்சுருக்கேன். குவார்ட்டர்ஸில் கூட இருந்திருக்காது.
அக்கா என்ன படிச்சிருக்காங்கன்னா டிஎம்எல்டி படிச்சிருக்காங்க, டிப்ளமோ மெடிக்கல் லேப் டெஸ்டின்னு.
நான் லேப் டெக்னீஷியன் முடிச்சிருக்கேன்.
அது படித்தவங்களும் இன்னைக்கு அந்த படிப்பே வீணாக்கிக்கிட்டு இருக்கேன் நான்.
அப்படிலாம் இல்லை, இது பண்ணால் என்ன, ஓகே நம்மளுக்காக மாற்றிக்க, வாழ்க்கை மாறும்போது நம்மளும் மாறிக்க வேண்டியதுதான். சரி ஓகே, அடுத்து வந்து இதோ ஒரு சின்ன இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஹால்லேயே வந்துட்டு பின்னாடி வந்து ஒரு பால்கனி, சின்னதாக ஒரு குட்டி பால்கனி இருக்கும். இது ஓப்பன் பண்ணால் நல்லா காற்று சூப்பராக வரும். ஃபேனே போட தேவையில்லை, நல்லா காற்று வரும்.
இங்கே வந்து கீழே ஹவுஸ் ஓனர் மரம் வச்சுருக்காங்க. அந்த மரம் மேலே வளர்ந்து வருது. ஓகே, இது மோஸ்ட்லி நாங்கள் ஓப்பனே பண்ண மாட்டோம், க்ளோஸில் தான் இருக்கும். இது பூச்சி
மோஸ்ட்லி நம்ம வீட்டில் இருந்தால் தானே அதை ஓப்பன் பண்ணுறதுக்கு.
டிவியே ரீசார்ஜ் பண்ணி அவ்வளோ நாள் ஆகுது, வேஸ்ட்டாக தான் கிடக்கு. டிவி பார்க்குற வேலையே கிடையாது. வந்தால் செல்லு மொபைல் நோண்டிட்டு அப்படியே படுக்க வேண்டியதுதான். அடுத்து பார்த்தீங்கன்னா
இது என்ன தலைக்கு மேலே கயிறு?
இது வந்துட்டு இப்போ மழை பெஞ்சுது இல்லை, அதனால பாப்பா துணியெல்லாம் ஜட்டி இதெல்லாம் காய வைக்கிறதுக்கு, அப்புறம் அவரோட யூனிஃபார்ம்லாம் காய வைக்கிறதுக்காக சும்மா ரெடிமேடாக கட்டின கொடி அவுத்துருவோம். தனியாக பாருங்க. ஓகே, அடுத்தது பார்த்தீங்கன்னா ஒரு குட்டி வாஷ் பேஷன் இருக்குது.
அது பாரு, தண்ணியை சின்ன குழந்தையா இருக்கையில் எடுத்து போட்டவா?
இது வந்து நாங்கள் வந்து ஃபஸ்ட்டு எங்களுக்கு ஒரு ஃபஸ்ட்டு நாங்கள் பாப்பா வச்சு ஃபோட்டோன்னு எடுத்தது இதுதான்.
ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு போட்டான்னு எடுத்தது இதுதான்.
இது வந்து நிறைய எங்கள் வீட்டில் ஃபோட்டோஸ்லாம் நிறைய இருக்காது, அதெல்லாம் எடுக்கலை, வைக்கவும் இல்லை. இது வந்து ஃபஸ்ட் வீடு, இது ஆரம்பத்துலேருந்தே எங்கள் கூட வந்துட்டு இருக்கு. இது பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டுக்கார் பிறந்த நாளைக்கு எங்கள் அண்ணன் தம்பிகளை வந்து கிஃப்ட் பண்ணது, 4 பேர் சேர்ந்து அந்த ஃபோட்டோ. இந்த வாஷிங் மிஷின் அம்மா வீட்டில் எடுத்து கொடுத்தது, இது அப்படி வந்து இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா பாத்ரூம் ஓப்பன் பண்ணுவாங்க, பாத்ரூம் பார்க்கலாம் வாங்க. இந்த வால் போஸ்ட் வந்து தனியாவுக்கு ரொம்ப பிடிக்கும். இந்த கதவுல இருக்கிற வால் போஸ்ட், இந்த கதவுல இருக்கிற அந்த ஃபோட்டோ டாம் அண்ட் ஜெரி தனியாவுக்கு ரொம்ப பிடிக்கும். இது வந்து பாத்ரூம். பாத்ரூம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சின்னதாக தான் இருக்கும். ஒரு ஆள் குளிக்கலாம், குளிக்கிறதுக்கு மட்டும் யூஸ் பண்ண முடியும். துணி துவைக்கிறது அதெல்லாம் வசதி இல்லை. ஓகே, ஹால்லேருந்து உள்ள என்ட்ரன்ஸ் ஆனோடனே கிச்சன் இருக்குது. கிச்சன் வாங்க பார்க்கலாம். கிச்சன் அப்படிதான். இங்கே வந்து பெரும்பாலும் வந்து நம்ம வந்து யூஸ் பண்ணுறதே கிடையாது. எப்பயாவது பால் காய்ச்சறது, டீ போடுறது, இதுக்கு மட்டும்தான் நாங்கள் கிச்சன் யூஸ் பண்ணுறது. ஏன்னா நாங்கள் ஹோட்டல் வச்சிருக்கனால ஹோட்டல்லேயே 3 வேளையும் சாப்பாடு ரெடி ஆகிடும். அதனால இங்கே சமைக்கிற வேலையாக கிடையாது. எப்போயும் பால் காய்ச்சறது, டீ போடுறது, என்னைக்காவது எங்களுக்கு முடிஞ்சால் நான் வீட்டில் ஏதாவது சமைப்பேன். அதுக்காக கொஞ்சம் கொஞ்சம் திங்ஸ் மட்டும் இங்கே கிச்சனில் இருக்கும். அதை வந்து பார்க்கலாம் வாங்க. இங்கே வந்து என்ட்ரன்ஸ் ஆனாலும் ஒரு ஜிங்க் இருக்குது. இது வந்து வாஷ் பண்ணி வச்சிருக்க பாத்திரம். இது வந்து அடுப்பில் என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா பால், தனியாக காத்துன பால் இருக்குது. காலைல போட்டு டீ இருக்குது. அவ்வளோதான். இதில் பார்த்தீங்கன்னா அதிகமாக பாத்திரம் எல்லாமே கடையில் தான் இருக்குது. மீதி பாத்திரம் மட்டும் தான் சும்மா வீட்டுக்கு என்ன யூஸ் ஆகும், தனியாக ஸ்கூலுக்கு போனாங்கன்னா அவங்க சமைச்சு கொடுக்கறதுக்கு அதுக்கான பாத்திரம் மட்டும்தான் இங்கே இருக்கும். சின்ன குக்கர் அது மாதிரி சின்ன சின்ன பொருள் தான் இங்கே இருக்கும். இந்த சிலிண்டர் வந்து கடை சிலிண்டரு, வீட்டில் சிலிண்டர் தீர்ந்து போச்சுன்னு சொல்லிட்டு நைட்டு கடையிலேருந்து எடுத்துகிட்டு வந்த சிலிண்டரு இப்போ மறுபடியும் எடுத்துகிட்டு போயிடுவோம் சிலிண்டர் வீட்டு. இதுதான் கிச்சனு, குட்டி கிச்சன் தான். இப்போதைக்கு எங்களுக்கு சமைக்க எதுவுமே தேவையில்லாதனால போதும். அப்படியே
என்ன முன்ன இருந்த குவார்டர்ஸுக்கு இது பரவாயில்ல, நல்லா தான் இருக்கு.
பரவாயில்ல. இது வந்து ரொம்ப பெருசு எங்களுக்கு குவார்டர்ஸ்ல இருந்ததை விட இது வந்து இந்த மாதிரி ஒரு வீட்டில் நான் இருக்கிறது வந்து இதுதான் ஃபர்ஸ்ட் டைம். சரி, ஓகே. அடுத்து வந்துட்டு ஒரு பெட்ரூமு.
இது மாதிரி ஒரு வீடு வாடகை வீடுமா?
வாடகை என்னதான் இருந்தாலும் நம்ம வீடு மாதிரி ஆகாது இல்லை, இருக்கிற வரைக்கும் நம்ம வீடை நம்ம சொல்லிக்க வேண்டியதான். சரி வாங்க, எடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பெட்ரூமு. வாங்க, என்ன பண்ற? இது அப்போலேருந்தே எங்கள் கூட ட்ராவல் ஆகிட்டு ஒரு பெட்டு. அந்த கட்டிலும் உடச்சிட்டாரு அவரு, பாதி கட்டில் அவங்க உடச்சிட்டாரு. ஓகே வாங்க, உள்ள வாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த சின்ன ஒரு ஃபோட்டோ இருக்கும். இதை வந்து பார்த்தீங்கன்னா ஒருத்தவங்க கிஃப்ட் பண்ணது. அப்போ நாங்கள் வீடியோ பண்ணப்போ ஒருத்தவங்க கிஃப்ட் பண்ணாங்க. அது இங்கே பார்த்தீங்கன்னா சொல்கிற அளவுக்கு ஒன்றுமே இருக்காது. பார்த்தீங்கன்னா ஸ்லாப் ரொம்ப கேவலமாக தான் இருக்கும். இதுக்கு மெயின் காரணம் வந்து தன்யாவும் அவங்க அப்பாவும் தான். இவ ட்ரெஸ் எடுக்க போனால் இவ ட்ரெஸ் எல்லாமே கலைஞ்சிரும். அவங்க ட்ரெஸ் எடுக்க போனாங்கன்னா அவங்க ட்ரெஸ் கீழே விழுந்தா கூட எடுத்து வைக்க மாட்டாங்க ரெண்டு பேருமே. அப்பப்போ நான் என்ன பண்ணுறது, எனக்கு டைம் கிடைக்காதனால எடுத்து எடுத்து அப்படியே சொருவிடுவேன். ஒரு வாரம் தான் அது இந்த ஸ்லாப் மடிச்சு எப்படி வச்சிருக்காங்க பாருங்க, ரொம்ப கேவலமாக வச்சிருக்காங்க. அடுத்து தன்யா ஒன்று காமிக்கணும்னு சொன்னாங்க ரொம்ப நாளா. இந்த உன்னோடது
இது என்னடா தன்யா?
என் உண்டியில்
உண்டியில எவ்வளோ சேர்த்து வச்சிருக்க?
நிறைய சேர்த்து வச்சிருக்கேன்.
ம், ஓ சூப்பர் சூப்பர்.
இது வரையும் ரொம்ப வரையும் நான் நிறையா வச்சிருப்பேன். இன்னும் உள்ளதான் இருக்கு.
காசு சேர்த்து வச்சு என்ன பண்ண போற? ம், காசெல்லாம் சேர்த்து என்ன பண்ண போற?
என்ன பண்ண போற?
என்ன பண்ண போற? முழிக்கிற?
இது அவங்க அப்பா வாங்கி கொடுத்து பார்த்தீங்கன்னா இது வந்து பீங்கான்ல வாங்கி கொடுத்துட்டாரு. அவசரத்துக்கு தேவைப்பட்டா உடச்சி எடுக்கிற மாதிரி கூட எதுவுமே இல்லை, ஒரு ஓப்பன் பண்றது கூட எதுவுமே இல்லை. பீங்கான் வாங்கி கொடுத்து உடச்சிட்டு அவ்வளோதான். இப்போ ஏதாவது வீடு இப்போ சப்போஸ் செலவுக்கு இல்லை தேவைப்படுதுன்னா கூட எடுக்க முடியாம இருக்கு. ஆனால் இவன் நிறைய இதில் காசு போட்டு வச்சிருக்கா, வெறும் காயின்லாம் எடுத்து போட்டுருவா.
இல்லை, இது வந்து நான் காசு போட்டு வச்சு இதெல்லாம் உடைச்சி உடப்பா எடுத்து அதில் போட்டு வச்சு அப்படி உங்களுக்கு ஒன்று ஒன்றா உங்களுக்கு தேவைப்படப்ப ஒன்று ஒன்றா எடுத்து தருவான்.
சரி அது ரைட்டு. காசை என்ன பண்ணுவ? யாருக்கு தேவைப்படையில?
இதோ உங்களுக்கு.
ஏன் உனக்கு எதுவும் வாங்கிக்க மாட்டியா? ஆ,
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து அவங்களோட ட்ரெஸ்ஸு, சட்டை இருக்கு. வேற என்ன சொல்றது. இது வந்து கம்ப்யூட்டர் ஆரம்பத்துல இருந்து எங்க கூட இதுல இது ஒன்று ட்ராவல் ஆகிட்டு இருக்கு. இது வந்து எங்களோட கம்ப்யூட்டர் இருக்கு. ஏசி வந்து நாங்கள் அப்போலேருந்தே வச்சிருக்கோம். மேரேஜ் ஆன கோர்ஸ்லேருந்தே ஏசி எங்கள்கிட்ட இருக்கு. அது அப்படியே ஓடிட்டு இருக்கு. அதிகமாக பார்த்தீங்கன்னா இந்த வீடு வந்து ஒரு ஹாஸ்டல் மாதிரி தான் நாங்கள் யூஸ் பண்ணிட்டு இருக்கோம். ஹவுஸ் ஓனரே சொல்லுவாங்க, என்னதான் நீங்கள் பண்ணுறீங்க, இந்த வீட்டை ஒரு ஹாஸ்டல் மாதிரி தான் யூஸ் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஏன் அப்படின்னா பார்த்தீங்கன்னா இந்த வீட்டில் வந்து நாங்கள் வந்து படுத்து தூங்குறதுக்காக மட்டும்தான் இந்த வீடு யூஸ் பண்ணுறது. மற்றபடி எந்த ஒரு வேலையும் இல்லை, எதுவும் இல்லை. வந்தால் அப்படியே வரோமா, இப்போ கடைக்கு கிளம்பியாச்சு, சரி கிளம்புற டைமில் அந்த வீடியோ எடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் அந்த வீடியோ எடுத்துகிட்டு இருக்கோம். வந்து நைட்டில் வந்து படுக்கிறது, காலைல கொஞ்சம் அப்படியே ரிலாக்ஸ் பண்ணிட்டு மறுபடியும் வீட்டுக்கு போயிடுவோம். அதிகமாக நாங்கள் வீட்டில் இருக்கிற டைம் மாதத்தில் ஒரு நாள் அந்த மாதம் பூசை வரும், அன்றைக்கி மட்டும் ஃபுல்லாக வீட்டில் இருப்போம். மற்றபடி இந்த வீடு வீட்டில் தூங்குவோம், அதான் இருப்போம், தூங்குவோம்.
வீட்டில் இருப்போம் இல்லை, தூங்குவோம்.
அதுக்காக மட்டும்தான் இந்த வீடு வந்து யூஸ் ஆகிட்டு இருக்கு. இப்போதைக்கு எங்களுக்கு வந்து பக்கத்தில் எந்த வீடும் குவார்ட்டர்ஸ் இல்லை அப்படின்றதுனால நாங்கள் வாடகை வீட்டில் இருக்க வேண்டிய சுச்சுவேஷன் இருக்குது. பார்ப்போம் இன்னும் கொஞ்ச நாளில் வேறு எப்படி மாறப்போகுது என்னன்னு தெரியல, பார்க்கலாம் என்னன்னு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல்
புதுசாக எங்களை நம்பி வந்திருக்க சப்ஸ்கிரைபருக்கு ரொம்ப ரொம்ப நன்றி.
நன்றி. ரொம்ப நல்லா சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கீங்க. நாங்களும் எங்களால் முடிஞ்ச வீடியோ இடையில இடையில டைம் கிடைக்கிற போது வீடியோ போட்டுட்ருக்கோம். அதுக்கு நல்லாவே சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கீங்க. இதுக்கு எல்லாத்துக்குமே ரொம்ப நன்றி. ஓகே, நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.